smile media tamil நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நான் அஜய்குமார், ஸ்மைல் மீடியா தமிழுடைய இயக்குனர்.
நான் சங்கர், நான் கூட டைரக்டர்.
சங்கர் ஸ்மைல் மீடியா தமிழுடைய இணை இயக்குனர். இந்த Sunday santhippu அப்படிங்கிற இந்த நேரலையில் உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் வந்து பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நேரலையினுடைய விஷயம் என்ன அப்படின்னாக்க, நாங்கள் நிறைய ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள் மேலே நாங்கள் போட்டிருக்கோம். சில வீடியோக்கள்லாம் நிறைய வீடியோக்கள் வந்து மில்லியன் கணக்கில் பார்வையாளர்களை கடந்து இன்னும் நல்லா ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் smile media tamil இந்த சேனல் வந்து ஒரு அறுபத்தஞ்சி எழுபது நாடுகள்லேருந்து பார்க்குறாங்க. நல்ல கமெண்ட்ஸும் எங்களுக்கு பண்ணுறாங்க. வெளிநாடுகள்லேருந்து இப்போது லண்டன், ஜெர்மனி, இத்தாலி, அதிகப்படியாக இலங்கையிலேருந்துலாம் எங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கேட்டு வாங்கி எங்களுக்கெல்லாம் பேசுகிறாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து நேரலையில் உங்களோட நாங்கள் வந்து அதிகமாக நாங்கள் வந்து வந்ததே இல்லை. சென்னையில் கூட நம்மளுடைய மிகப்பெரிய சப்போர்ட்டர்ஸ் சசிகுமார் ஒருத்தர் நல்லா எவரி எல்லா வீடியோவும் பார்ப்பாங்க. அவர் கூட சங்கருடைய ஃபோன் நம்பர் என்கிட்ட கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசணுங்கிற ஆர்வத்தில் அவர் பேசினார். இந்த மாதிரி ஒரு நிறைய பேர் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சங்கருடைய நம்பர் என்கிட்ட கேட்டு வாங்கி தொடர்பு கொண்டு நீங்கள் நல்லா பண்ணுறீங்க போகிறீங்கன்னு நல்லா உற்சாகப்படுத்தினாங்க. அதெல்லாம் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இன்னும் வந்து இந்த மாதிரி நேரலைகளில் உங்களோட நேராக நாங்கள் தொடர்பு கொண்டு பேசும்போது இன்னும் நம்மளுடைய நட்பு உறவுகள் வந்து இன்னும் நல்லா நெருக்கமாகறதுக்கான ஒரு வழிகள் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இனி ஒவ்வொரு சண்டேயும் வந்து உங்களுக்கு நேரலையில் நாங்கள் பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதனால சண்டேல எவரி சண்டேல வாய்ப்பு இருக்கிறவங்க நேரலையில் வாங்க. உங்களுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம், எந்த சப்ஜெக்ட் வேணாலும் கேட்கலாம். எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் உங்களோட நாங்கள் பகிர்ந்துக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். அந்த வகையில் இந்த இந்த நேரலை வெற்றிகரமாக துவங்கி இருக்கிறோம். இந்த நேரலையில் பார்த்துட்டு யா எல்லாரும் வந்து ஒரு ஹாய் சொல்லுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை வந்து எங்கள்கிட்ட கேளுங்க. அப்புறம் ஆ
அப்புறம் எனக்கு அண்ணன்ட்ட ஃபோன் நம்பர் வாங்கி என்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பரவாயில்ல நல்லா நடிக்கிறீங்க, சுமாராக காமெடி பண்ணுறேன்னு சொல்கிறேன். அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
சுமாரா இல்லை, நல்லாவே பண்ணுறாரு. நிறைய, அதாவது என்னை விட அதிக ரசிகர்களை வந்து இவர் தான் பெற்றிருக்கிறாரு.
இருந்தாலும் எல்லாம் உங்கள் மூலியமாக தானே நடந்தது எல்லாம்.
அண்ணனை இயக்குவது நானாக இருந்தாலும் smile media tamil வந்து அண்ணனால பெருவாரியான சந்தாதாரர்களை இயங்கி கொண்டிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் எத்தனை பேர் பார்க்குறீங்க என்ன ஏதுங்கிறது ஒன்றும் தெரியல. ஒரு முப்பது பேர், ஆமாம் முப்பது பேர் வந்திருக்கீங்க உள்ள. ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏதாவது எங்கள்கிட்ட நீங்கள் பேசணும்னு நினைக்கிறது, கேட்கணும்னு நினைக்கிறது, இது யூடியூப் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை எஜுகேஷன் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை ஜாப் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை எங்களை பற்றி ஏதாவது பர்சனலாக எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நாங்கள் வந்து பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கோம்.
அப்புறம் என்ன, நம்ம இந்த இந்த புயல் புயல் வெள்ளம் வரும்போது ஒரு வீடியோ போட்டோம்ல, இந்த முங்குநீச்சல் அடிப்பன்ட்டு வாடகைக்கு விட்டுறதா ஒரு இது போட்டிருந்தோம்ல.
எது இந்த வீடு வாடகைக்கு? ஆமாம், என்ன சொன்னாங்க?
அப்போ ரெண்டு நண்பர் ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்து, உண்மையிலேயே நீங்கள் வெளில வந்தால் முங்குநீச்சல் அடிக்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க.
அப்படியா?
நீச்சல் அடிப்பேன், வெள்ளத்துல முங்கு நீச்சல் அடிக்கலாம் தெரியாது.
முங்கு நீச்சல்லாம் ஒண்ணும் இல்லை. மேல வந்து இப்படி இப்படி அடிக்கிறது வந்து நார்மலா அடிக்கிற நீச்சல். முங்கு நீச்சல் நான் அடிப்பேன். எப்படி தெரியுங்களா? அது தண்ணிக்குள்ளேயே போறது அந்த நீச்சல்.
இல்லை எனக்கு தெரியாதுங்க, அது தெரியாது.
அது உங்களுக்கு தெரியாதா? அது கிராமத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். கிராமத்துல நாங்க வந்து சாதாரணமாவே தண்ணிக்குள்ளேயே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விளையாடுவோம்.
ஓ,
ஒருத்தர் ஒருத்தர் கிள்ளிட்டு இப்படி முங்கு கீழாலேயே போறது. கீழே போகும்போது குளத்துக்குள்ள எந்த ஏரியாவில போய் ஏந்திருக்கோம்னே தெரியாது. இப்படி முழுந்துவோம், முழுந்து போய் இங்க போறோமா இங்க போறோமான்னு தெரியாது. அதுதான் முங்கு நீச்சல்.
அதில் பார்த்துருக்குறேன்.
அது
ஆனால் நாங்கள் நாங்களும் கிராமத்தில் இருந்தோம். ஆனால் எங்கள்கிட்ட குளம் ஆறெல்லாம் இல்லை.
இன்னொரு நீச்சல் இன்னொரு நீச்சல் இருக்குது தெரியுங்களா? மல்லாக்க நீச்சல் ஒண்ணு இருக்கு.
ஆமாண்ணா, அது எப்படி தான் அது அப்படியே அது.
அது எப்படி? அது ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் எல்லாமே ஈஸி தான். மல்லாக்க அப்படி இப்படி இப்படி கையை காலை வச்சுக்கிட்டு அப்படியே பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க அழுவும்ல, கையை காலை வச்சுக்கிட்டு வா வா, அதான் மல்லாக்க நீச்சல்.
ஆமாம், அது ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேண்ணா.
அந்த கதவை திறந்து கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும். ஏய் தம்பி, கதவை திறந்து வை, கதவை திறந்து வை, காற்று வரட்டும்.
அப்புறம் அன்னைக்கு ஒருத்தர் ஃபோன் அடித்து, ஏன் அறுபத்தஞ்சு இட்லி வைக்க சொல்கிறாங்க, ஏன் இவ்வளோ இட்லி விட்டு வச்சு சத்தம் போடுறீங்க?
ஆ ஆ ஆ அந்த
சரி எல்லா இட்லியும் கொடுத்துருவீங்க நினச்சா ஒரு இட்லியை மட்டும் கொடுக்குறீங்க. அது
சொல்ல வேண்டியதில்லை, அது காமெடிக்காக பண்ணல வேலை தான் அப்படின்ட்டு.
நான் அதை காமெடிக்காக தான் பண்ணோம். அது ஒரு இட்லியை கொடுக்குறது எல்லா இட்லியும் கொடுத்துட்டு மூணு இட்லியை மட்டும் திங்க வேண்டியது தானே அப்படின்னு ஒரு நண்பர் லைன்ல வந்தார்.
ம்.
இது என்ன சொல்லி உங்கள் காமெடிக்காக உங்களுக்காக பண்ணதா அது, அது இன்னொருத்தவங்க இது இதனால நாங்கள் லைவை செஞ்சு காமிச்சோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
நேயர்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், அதாவது நாங்கள் பண்ணுற எல்லா காமெடியுமே வந்து யதார்த்தமாக நாங்கள் பார்த்த விஷயங்கள், நாங்கள் கடந்து வந்த விஷயங்கள், அதை அப்படியே வந்து என்னுடைய கற்பனையில் கொஞ்சம் சேர்த்து, அதாவது என்னுடைய கற்பனை ஒரு தேர்ட்டி சதவீதம் இருக்கும், அதில் வந்து ரியாலிட்டி வந்து ஒரு எழுபது சதவீதமான ரியாலிட்டி இருக்கும். அதுதான் smile media தமிழுடைய வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி சம்பவங்கள் நாங்கள் பண்ணும்போது அந்த மாதிரி சம்பவங்கள் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. அந்த நீங்கள் கடந்து வந்த சம்பவத்தை இந்த அதை காட்சியாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், ஏய் இங்கே பாருடா அப்படி அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி விஷயங்கள் தான் நாங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் வந்து ஒரு வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓரளவுக்கு தான் லெவலாக பண்ணுவோம், ரொம்ப கீழே இறங்கி பண்ண மாட்டோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இப்போ சங்கரண்ணன் மூலியமாக வந்து வர்ற சப்ஸ்கிரைபர்லாம் யாருன்னு அவரே சொல்லுவார், கேளுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லுங்கள் யார் யாருன்ட்டு.
நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நண்பு.
டாக்டர்
டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, ஏ இங்கேயும் வேலை பார்த்துக்கிற அங்கேயும் வேலை நடிக்கிற, எப்போ போகிறேன்னு தெரியல, எப்போ நடிக்கிறேன்னு தெரியல, ஆனால் டெய்லி ஏதாவது ஒன்று போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறீங்க.
ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு பிஸியான ஒரு நபர்.
ஆமாம்,
ஏன்னாக்கா அவர் சங்கரனுடைய ஒய்ஃபு வந்து ஒரு அரசு கல்லூரியில் வந்து பேராசிரியராக ஒர்க் பண்ணுறாங்க. காலையில் அவங்கள கொண்டு விடணும், பசங்களை கொண்டு விடணும். இதுக்கு இடையில வந்து ஒரு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து தஞ்சை ரோகிணி ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அது. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த ஆப்ரேஷன் தேட்டருடைய இன்சார்ஜாக அண்ணன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால ரெண்டு மணி இல்லை மூணு மணி இல்லை எத்தனை மணிக்கு வேணாலும் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அழைப்பு வரும். அதையும் பார்த்துக்கணும், அங்கே வீட்லேயும் பார்த்துக்கணும். அதே சமயம் ஸ்மைல் மீடியாவுக்கு நான் கூப்பிடும்போதும் வரணும். இந்த மாதிரி சூழலில் தான் நம்ம அது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோக்கள் வந்து நீங்கள் எந்த மாதிரியான வீடியோக்கள் எங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறீங்க?
இல்லை நான் அடுத்த கட்டத்துக்கு வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் தான் இருக்கோம். நீங்களும் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு யோசனையை சொல்லுங்கள், அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
நீங்கள் எந்த ஐடியா சொன்னாலும் அதை நாங்களே live ஆக செஞ்சு காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஏன்னா அவங்க காமெடியாக இருந்தாலும் சரி, நம்ம காமெடியாக இருந்தாலும் சரி, எது சொன்னாலும் பண்ணுறது ரெடியாக இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அன்னைக்கு ஒரு நண்பர் ஃபோன் அடிச்சாருண்ணே, நீங்கள் பாட்டுக்கு அண்ணன் குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் வச்சுட்டு உட்காந்துருக்காரு, கொஞ்சோண்டு தான் இந்த கப்பு வாங்கிட்டு சொன்னார், நீங்கள் மட்டும் டபக்குன்னு அடிச்சு முழுசையும் குடிச்சிட்டீங்க, எப்படி நான் அந்த ஒரு பாட்டிலையும் குடிச்சிங்க, போதையே வரல என்னாங்க.
என்ன ஆ ஆ அதெல்லாம் வந்து சரக்கு கிடையாது, ஜீரகத்தை காய்ச்சி அதில் வச்சு மூடி வச்சுட்டு தான் ஆக்ஷன் பண்ணுறது. அந்த மாதிரியான சரக்கு சம்பந்தப்பட்ட சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு வாட்டி பார்த்தீங்கன்னாக்க அதோட அதில் இருக்கிற ஒரு தீமைகளை வந்து ரொம்ப நாசுக்காக சொல்லியிருப்போம் நாங்கள்.
ஆமாம்
அதுக்காக தான் அதை நாங்கள் அதை எடுத்திருப்போம்.
ஆமாம்
நம்ம வீடியோ ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருக்கும். சில வீடியோக்கள் வந்து ரெண்டு வாட்டி பார்த்தீங்கன்னா புரியும், அது அதில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், இல்லைன்னா நாங்கள் பண்ணவே மாட்டோம். அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுடைய பேதா உங்களுடைய ஆதரவுனால வந்து அதிகமாக நாங்கள் நிறையா பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. நம்ம சேனல் இப்போ வந்து ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி போயிட்டுருக்கு. மேபி இந்த வருஷம் எண்டுக்குள்ளே ஒரு அஞ்சு லட்சம் இலக்கு நாங்கள் எட்டியிருக்கிறோம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம smile media tamil பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அடுத்தடுத்து இன்னும் நல்ல நல்ல குவாலிட்டியான வீடியோக்களை கொடுத்து, நல்ல சிந்தனை தூண்டக்கூடிய வீடியோக்களை கொடுத்து நல்லா பண்ணணுங்கிறது தான் எங்களுக்கு ஆசையாக இருக்குது. அப்புறம் சொல்லுங்கள் நம்ம வீடியோக்கள் பண்ணுறதை பற்றி.
அப் ஆமாண்ணே. அப்புறம் அந்த இடையில வந்து இந்த வயலுக்கு வேலைக்கு போகிறாங்களா ஆளுங்க, அது ஒரு ஐடியா பண்ணி அதுக்கு நீங்கள் அந்த இது வாங்கி கொடுத்தாதான் அவங்க சரக்கு வாங்கி கொடுத்தா வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது எப்படி தோணுச்சு உங்களுக்கு திடீர்னு அந்த ஐடியா?
ஆமாம், இந்த சரக்கு வாங்கி கொடுத்தாதான். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அது அந்த வீடியோ இப்போ வந்து ஒரு ஒரு வீடியோ ஒன்று இப்போ முன்னாடி நாங்கள் பண்ண வீடியோ அது அது இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு.
முடிச்சுட்டு இன்ட்டு வாங்கிக்கிறேன். முடிச்சுட்டு இன் இன்ட்டு.
அந்த அந்த வீடியோ வந்து நான் எப்படி மேக் பண்ணேன் அப்படின்னாக்க, அது வந்து ரியாலிட்டியான வீடியோ. அது நான் கிராமத்துக்கு ஊருக்கு போயிட்டு இருந்தேன். ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது எங்கள் ஊரில் ஒருத்தர் அவர் மிராஸ்தார், அவருக்கு நெருங்கி ஒரு இருபது இருபத்தஞ்சி ஏக்கர் நிலம் இருக்கும். அவர் என்ன பண்ணாருனாக்கா, நான் போகிற வழியிலே அந்த ஒதுக்குப்புறமா ஒரு ஒயின்ஸ் இருக்கு ரோட்டு ஓரமாக, அந்த ஒயின்ஸுக்குள்ளேருந்து வந்தார். ஒரு மூட்டையோட சாக்கில் வச்சு கட்டிக்கிட்டு வெளியில் வந்தார். வெளியில் வந்தால் நான் அவரை பார்த்தோன்னா ஸ்லோ பண்ணி, என்ன நல்லா இருக்கீங்களா, என்னென்ன மூட்டை அப்படின்னு கேட்டேன். சரக்கு அப்படின்னாரு. சும்மா கிண்டல் தான் பண்ணுறாரு போல நினச்சிக்கிட்டு, என்ன சரக்கு குடிக்காத ஆள் அவர், சரக்கு அப்படின்னாரு. என்னென்ன அப்படின்னா, உண்மைதான் தம்பி, இது சரக்கு நெருங்கி முப்பது முப்பத்தஞ்சு வாட்டர் இது குவார்டர் இருக்குது, நமக்கு இன்னைக்கு நாத்தரி நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால சரக்கு எல்லாருக்கும் வாங்கிட்டு போகிறேன். என்னென்ன அப்படின்னா, ஆமா தம்பி, சாப்பாடு போடணும், சம்பளம் கொடுக்கணும், சரக்கு வாங்கி கொடுக்கணும், கொடுத்தாதான் ஆள் கிடைக்குது, வேலை நடக்குது, வேற வழியே இல்லை. நான் குடிக்கிறது கிடையாது, ஆனால் விவசாய வேலை ஆரம்பிச்சிட்டுனா பன்னெண்டு மணிக்கு கடை திறக்கும் போது ஃபர்ஸ்ட் நிற்கிறது நான் தான்.
அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லி காமெடியா சொல்லாரு. நான் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற வய வச்சிருக்க ஆளு, விவசாயம் பண்ற ஆளு எல்லாமே வந்து கடை திறந்த உடனே பன்னெண்டு மணிக்கு திறந்த உடனே எல்லாம் எத்தனை ஆள் வேலை பார்க்குது, பத்து ஆள் வேலை பார்க்குதா பத்து குவாட்ரு, இருபது ஆள் வேலை பார்க்குதா இருபது குவாட்ரு, டெய்லி வாங்கி கொண்டு கொடுத்தா தான் வேலை நடக்குது. குடிச்சிட்டு போறாங்க. அது என்னன்னாக்கா, நம்ம நாட்டு நம்ம இங்க த தமிழ்நாட்டுல தயாரிக்கிற சரக்கு வந்து குவாலிட்டி கிடையாது. குடிச்சு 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 அவங்களுக்கு என்னன்னாக்கா வேலை செய்யக்கூடிய அந்த தெம்பை இழந்துருவாங்க. இப்போ ஆள் கிடைக்கலங்கிறது வேற விஷயம், ஆள் இருந்தாலும் வேலை செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகி போயிடும் அப்படிங்கிற ஒரு உண்மையை நான் இந்த விஷயத்துல ரொம்ப மனசுல பதிஞ்சிட்டு உடனே அன்னைக்கு ஈவினிங்கே அதை வந்து ஒரு வீடியோவா மேக் பண்ணேன். அதுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் தான் பண்ணியிருப்போம். ஞாபகம் இருக்கா?
ஆமா. நாங்க குடிக்கிற ஆள் கிடையாது. நாங்க விக்கிற பழக்கம் கிடையாது எங்களுக்கு. இருந்தாலும்
நாங்க வந்து அது மாதிரி பண்ணி அந்த விழிப்புணர்வு நாங்க ஏற்படுத்துவோம். அந்த மாதிரி தான் நாங்க பண்ணோம்.
ஆமாமா, ஆமா.
அதுல கூட அண்ணன் வந்து அது என்னன்னா அது எப்படி அது என்ன வந்து கேட்பீங்கன்னு வரப்போட்டுறதுக்கு
ஆ வரப்பு வெட்டுறதுக்கு ஆள் வந்துரும்.
சத்தமா பேசுங்க.
வரப்பு வெட்டுறதுக்கு ஆள் வந்துரும்.
ஆ ஆ ஆ என்ன பண்றதுன்னு வந்து கேட்பாருன்னு நான் சொல்லுவேன், சாப்பாடு நல்லா சாப்பாடா போடுவோம், சம்பளம் வந்து ஒரு ஐம்பது ரூபா கூடவே கொடுப்போம், ஆனா சரக்கு மாத்திரம் வாங்கி கொடுக்க மாட்டான் அப்படிம்பேன்.
ஆனா, ஆளுக்கு ஒரு குவார்டர் கேட்கறாய்ங்க. ஒரு பிரியாணி கேட்கறாய்ங்க அப்படிம்பேன். அ. ஆமா. அ. <laughs> அப்ப நான் நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? அப்பன்னா நம்ம ரெண்டு பேரும் தான் வரப்பு வெட்டிட்டு இருக்கணும் அப்படிம்பேன்.
இவர் சொல்லுவாரு, அப்பனா நம்ம ரெண்டு பேரும் தான் வரப்போட்டணும் அப்படின்னு சொல்லுவாரு. நான் உடனே இப்படி யோசனை பண்ணுவேன். இவர் கேட்பாரு, என்னென்ன யோசிக்கிறீங்க? இல்ல இல்ல, நிலத்தை வந்து இந்த வருஷம் உப்பமா அடுத்த வருஷம் உப்பமா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ண அப்படிம்பேன்.
அ.
இதுதான் இன்னைக்கு விவசாயிகளோட நிலைமையா இருக்குது. ஏன்னா இப்போ விவசாயிகளுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது, ஆள் கிடைச்சாலும் இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குது. அதை தான் நாங்கள் வந்து அப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து பிரதிபலிச்சிருப்போம்.
ஆமா.
அப்புறம் வந்து அண்ணன் நடித்த ஸ்மால் மீடியாவில் நடித்த முதல் வீடியோ வந்து மில்லியன் நூறு நாள் வேலை.
அந்த நூறு நாளு நூறு நாள் வேல.
அது வந்து மில்லியன் கணக்கில் போயிருந்தது. அந்த மில்லியன் கணக்கு வீடியோவில் வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு மன்னார்குடியில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் மேதகுல நடிச்சிருக்கோம்.
ஆமா. ஷூட்டிங்க்கு.
நாங்கள் மேதகு பார்ட் டூ படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் நடித்தோம். அது ஷூட்டிங் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். போயிட்டு அந்த ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்கும்போது அங்கே பக்கத்தில் நூறு நாள் வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு எனக்கு, சரி இந்த நூறு நாள் வேலையை பற்றி ஏதாவது நம்ம பாணியில் போடுவோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அண்ணனை வச்சு அதில் என் வாய்ஸ் மட்டும் வரும், அண்ணன் தான் அதில் ஆக்ட் பண்ணியிருப்பார். அந்த அந்த நூறு நாள் வேலையை பற்றி ஒரு இது எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு ஆறு மணிக்கு எடிட் பண்ணி போட்டேன். போட்டுட்டு இங்கேருந்து முடிச்சுட்டு நம்ம எம் ஸ்கிரீன் ஸ்டுடியோவுக்கு போனேன். அங்கே போய் பார்க்குறேன் ஒரு லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்தில். ஷேக் ஆகிட்டேன் எனக்கு. இல்லைன்னா நூறு நாள் வேலையில் ஒரு முப்பது பேர் பார்த்தாங்க, அதை வச்சு எடுத்தா அதை பார்த்து என்னடா இவ்வளவு போகுது அப்படின்னு நினச்சிட்டு மறுநாள் பார்க்குறேன் அஞ்சு லட்சம். அப்படியே பார்த்தா ஒரு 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 பத்து நாளையில பார்த்தா ஒரு மூணு நாலு மில்லியன் போயிடுச்சு. அந்த இது மில்லியன் கணக்கில் போயிடுச்சு.
மில்லியன் கணக்குல அப்ப நான் வந்து
அது வந்து எப்படின்னாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரியான சமுதாய அக்கறை உள்ள ஒரு வீடியோக்களையும் பார்த்து மக்கள் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இப்போ வர்ற வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாம் அந்த பொம்பளைங்கெல்லாம் ஏதோ பேரெல்லாம் எனக்கு தெரியல, அது அங்கே திருச்சி, அங்கே இங்கே சேலம், அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறீங்க. அதனால வந்து ப- அவங்க என்ன பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க, அதுக்கு அதை வந்து இவ்வளோ பேர் பார்க்குறாங்களே, ஏன் பார்க்குறாங்க, இவ்வளோ லைக் வருது, இவ்வளோ திட்டுறாங்க, இவ்வளோ திட்டியும் பார்த்தாலும் பார்த்தா அவ்வளோ வியூவர்ஸ் அவ்வளோ இது போகுது. அது அவங்க வந்து இங்க மக்களுக்கு எதையும் சொல்லவும் கிடையாது, அவங்களுக்கே எதுவும் தெரியல, ஒண்ணுமே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வீடியோலாம் போகுது. அந்த வீடியோவுக்கு மத்தியில் இப்போ அண்ணன் பண்ண அந்த நூறு நாள் வேலை வீடியோ போ போணுச்சு, நல்லா போணுச்சு. போகும்போது எனக்கு ஒரு அப்பதான் எனக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, சரி பரவாயில்ல நம்ம வீடியோக்களும் வந்து அடுத்தடுத்து நல்லா போகும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி தொடர்ந்து வர எல்லா வீடியோக்களுமே மில்லியன் கணக்கில் ஓரளவுக்கு போக ஆரம் ஆரம்பிச்சது. ஆஹ் நல்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டாகவும் வியூவர்ஸ் நல்லாவும் இருந்துச்சு. அந்த நூறு நாள் வேலையை பற்றி என்ன சொன்னாங்க பார்த்துட்டு?
ஐயோ! பார்த்துட்டு டாக்டரே பார்த்துட்டு பயங்கர சிரிப்பு. "யோவ் நீயாயா?
ஆ.
ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்த? சொர சுரண்டிட்டு இருந்தேன். இப்ப என்ன பண்ற? சுரண்டிட்டு இருக்கிறேன்."
அது அந்த நூறு நாள் வேலையில வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்து உ- உ- உங்களுக்கு பொதுவாக சொல்றேன், smile media tamil பொறுத்தளவு கமெண்ட்ஸ் வந்து ஒரு கமெண்ட்ஸ் கூட ஒரு கமெண்ட்ஸ் கூட ரொம்ப வல்கராவோ இதுவே இது வரைக்கும் எங்களுக்கு வந்ததில்லை. ஒரு சில கமெண்ட்ஸ் வந்திருக்கு, ஆஹ் என்னடா வெண்ண அப்படி இப்படிலாம் கூட கேட்டிருக்காங்க. அது அதெல்லாம் கூட நான் அது ஒரு ஒரு பாசிட்டிவாக ஒரு காமெடியா மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அவங்களுக்கு விளக்கமும் சொன்னால் மறுபடியும் என்கிட்ட சாரியும் கேட்டிருக்கிறாங்க.
ஆமாமா.
புரியாம வந்து ஏதாவது எழுதிருவாங்க, அப்புறம் மறுபடியும் சாரியும் கேட்பாங்க என்கிட்ட. அந்த மாதிரியான நாங்கள் விஷயங்கள் பார்த்துருக்கோம். எங்க போயிட்டு இருக்காது? Is locked rotate இன் பேக்குன்னு போட்டிருக்கு. எத்தனை பேர் பார்க்குறாங்க?
ம்.
ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் வந்து சந்திச்சிருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வந்து நம்ம ஸ்மைல் மீடியா தமிழுக்கு அதிகமாக வ வந்தது இல்லை.
வந்தது வந்தது இல்ல. ம்.
அந்த நூறு நாள் வேலையில் அந்த அந்த இதில் கூட வந்து ஆஹ், ஒரு தர்க்க ரீதியான சில கேள்விகள்லாம் கேட்டாங்க. இது வந்து கிராமத்தில் வயசானவங்களுக்கான ஒரு இது, அது இது அதை நீங்கள் ஏன் இப்படி கிரிட்டிசைஸ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ம்.
நான் அவங்களுக்கெல்லாம் விளக்கம் சொன்னேன். நான் ஒன்றும் கிரிட்டிசைஸ் பண்ணல, அவங்களுக்கு கொடுக்க விடாம ஒன்றும் சொல்லலை. இந்த நூறு நாள் வேலையை வந்து வயசானவங்க செஞ்சாலும் யார் செஞ்சாலும் அதை வந்து வந்து உபயோகரமாக, சும்மா இல்லாமல் அது உபயோகரமாக சும்மா ஒரு ப பொது இடங்கள்ல ஒரு பப்ளிக்கான ஒரு தரிசான இடம், ஆத்தாங்கரை ஓரம், அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு ம- மரக்கன்றுகளை வாங்கி யாராச்சும் ஆர்வம் உள்ளவர்களை வாங்கி கொடுக்க சொல்லி மரக்கன்றுகளை வளர்க்க சொல்லலாம், அதுக்கு களை எடுக்கலாம். அந்த மாதிரியான உருப்படியாக ஏதாவது செய்வோம்னா, சும்மா ஒரு எம்டி பிளேஸில் போய் நின்னுட்டு அந்த புல்லை சுரண்டுறதுனால ஒன்றும் அந்த ஊருக்கு ஒரு ஒன்றுமே அதனுடைய இதே இருக்க. மனிதனுடைய மனித உழைப்பு வந்து மகத்தான ஒரு உழைப்பு, அது அதை வீணாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாணியில நாங்கள் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம். அப்புறம் அவங்க கேட்டவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து கமெண்ட்ஸ் மூலியமாக பதிலும் சொல்லியிருந்தோம். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த வீடியோ நல்லா வெற்றிகரமாக போணுச்சு.
ஆ.
அதேமாதிரி தொடர்ந்து சமூக விழிப்புணர்வு வீடியோ நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். காமெடி நிறையா சின்ன சின்ன காமெடிகள் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அடுத்து வந்து நீங்கள் என்ன மாதிரியான வீடியோக்கள் நாங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அப்புறம் இந்த நம்ம நம்ம வயல்ல வந்து நான் மம்பட்டி வச்சுட்டு வரும்போது கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை பிறக்கறது ஒரு ஐடியா சொல்லுவார்ல ஒருத்தர் வந்து.
ஆமாம்,
அந்த வீடியோவுக்கு எனக்கு ஏகப்பட்ட ஃபோனு. அப்புறம் மாத்திரை வாங்கி நீ திங்காம ஏன் சோளக்கருதுல போட்ட, அது ரெண்டு ரெண்டு கருதா விட்டுட்டு இருக்க அப்படின்ட்டு.
அவனுக்கு அது அவனுக்கு புள்ள பிறகெல்லாம் இவளுக்கு எல்லாம் அப்படிங்கிறது அந்த கதை.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆஹ் அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக ஒரு ஹியூமராகவே இருக்கும். அது அதில் என்னன்னா க- ஒருத்தன் நல்லா படிச்சிருப்பான், அவனுக்கு வந்து கல்யாணம் ஆகாது. இவர் படிக்காம கிராமத்தில் வேலை பார்த்துட்டு இருப்பார், இவரு கல்யாணம் ஆயிரும். அவருக்கு சொன்னா வயிற்றுச்சலே கேள்விக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருப்பார், என்னடா ஆச்சு பிள்ளைக்கு என்ன ஏற்பாடு பண்ணி அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. இவ அவர் சொல்ற பதில் இவர் சொல்ற பதிலாம் ஏட்டி போட்டியாகவே இருந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா.
இவர் என்ன பண்ணுவார், குழந்தை பிறக்கிறதுக்கான எந்த ஏற்பாடும் பண்ண மாட்டார், டாக்டர்கிட்ட போக மாட்டார், வாங்கி கொடுக்குற மாத்திரையை சாப்பிட மாட்டார், எல்லாம் ஆப்போசிட்டாகவே போயிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போவார், மண் சோறு சாப்பிடுவார், சாமியார்கிட்ட போவார், இந்த மாதிரி இந்த மாதிரியான மூட நம்பிக்கையான விஷயங்களை செய்வார். கடைசியில் அவர் சொல்லுவார், என்ன செய்யணுமோ அதை செய்யாத, செய்யாதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அடிப்பார். அதனால நல்ல ரிசல்ட்டாக இருந்துச்சு, நல்ல ஹியூமராகவும் இருந்துச்சு. ஓகே, அது அந்த மாதிரி வீடியோக்களும் வந்து தொடர்ந்து நாங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். வேற யார்
ம்.
எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஓகே.
ஆ.
ம் அப்புறம் என்ன?
இப்போ அடுத்தது தானே, அடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் கொஞ்சம் மக்களை சிரிக்க வைக்கிறதுனே ஒரு நம்ம நம்ம இன்னும் இந்த கவுண்டமணியோட இதை செட்டப் வச்சு ஒரு இது வாய்ஸு.
ம் ம் கவுண்டமணி கவுண்டமணி செந்தில் மாதிரி அந்த மாதிரி கேட்டகரியிலையா?
ஆமாம் ஆமாம், எனக்கு வயிற்றுச்சுன்னா ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு ஆமாண்ணே அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு வீடியோலாம் ஒரு பழைய காமெடியன்ஸ் வச்சு
அதுதான் நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து காமெடி வித் கருத்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் நாங்கள் பயணிக்க இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை இது இதுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் உங்களோட நேரலையில் வந்து நாங்கள் வந்து தொடர்பு கொள்கிறோம். நீங்கள் வந்து எந்த மாதிரியான வீடியோ இந்த மாதிரி பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டுக்கொண்டாங்க, அந்த ஒவ்வொரு யார் யாரெல்லாம் எந்தெந்த மாதிரி வீடியோ கேட்குறாங்களோ அந்தந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்காக வேண்டியே நாங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். மேலும் வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோ வந்து சமூக அக்கறையோட தான் நாங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதேமாதிரி ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நிறைய சேனல் அதிகமாக டெவலப் பண்ணுறதுக்கான வழி இருக்குது.
பிளான் இருக்கு.
இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
உங்களுடைய நட்பு வட்டத்துக்கும் கொஞ்சம் அனுப்பிச்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க அப்படிங்கிறத உங்களோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் நிறைய பேர் இதை லைக் மட்டும் தானே தட்டுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மேக்ஸிமம் யாரும் டச் பண்ணுறதே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
மக்கள் நம்ம நண்பர்களுக்கு தகவல் சொல்லி
ஆமாம் ஆ ஆமாம், அந்த மாதிரி இது பண்ணுங்க.
அது வேறு பண்ண சொல்லணும். ஆ
நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அந்த கமெண்ட்ஸ் ஓப்பனாக நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வேணாலும் சொல்லலாம், நம்ம கோச்சிக்க போகிறதில்ல.
ஆமாம், எங்கள் நண்பர்களோட கேட்டாங்க, உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்லாம் ஒன்றரை லட்சம் வச்சுருக்கீங்க, சில வியூவர்ஸ்லாம் சிலது கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. இப்போ வந்து இப்போ வந்து மீடியா வந்து வேறு லெவலில் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையில் அந்த லெவலுக்கு நம்ம வந்து இறங்கி வரக்கூடாது, ச வியூவர்ஸ்க்காக வேண்டி இறங்கி நின்று செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம். ஏன்னா சும்மா சாதாரணமாக ஒரு கெட்ட வார்த்தை பேசுனாங்க அவ்வளோ பேர் பார்க்குறாங்க. அதை நாங்கள் அந்த கட்டத்துக்கு போகிறதுக்கு தயாராக இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வியூவர்ஸ் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதுக்காக அந்த கட்டத்துக்கு நாங்கள் போகல. நாங்கள் அதே சமயத்தில் வந்து இப்போ வந்து யூடியூப்பில் பணம் வரும், அது வரும், அதை வச்சு பண்ணணும் போகணுங்கிற அந்த தாட்லேயே நாங்கள் பண்ணுறதே கிடையாது. எங்களுக்கு பெரிய அளவில் பணமும் வர்றதில்லை, அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறதில்லை.
ஆமாம்.
இவர் வந்து நல்லா வெல்டுவாக தான் இருக்கார், நானும் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய பெரிய பையன் வந்து ஃபாரினில் இருக்கிறாப்புல, அவர் ஃபேமிலியோட அங்கே செட்டில் ஆகிட்டார். எனக்கு மாதம் வந்து எனக்கு தேவையான ஒரு ஐம்பதாயிரம் அனுப்பிச்சி விட்ருவாரு. அதை வச்சு தான் செலவு பண்ணிக்கிட்டு இந்த யூடியூப்பையும் ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் காருக்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு யூடியூப்னால பெரிய வருமானம்லாம் எங்களுக்கு கிடையாது. காரணம் என்னன்னாக்கா நாங்கள் ரொம்ப கீழே இறங்கி பண்ணுறது இல்லை.
ஆமா.
ஆனால் அது மாதிரி பண்ணுனா இப்போ மானிட்டேஷன் ஆகிடுச்சு, நல்ல சப்ஸ்கிரைபர் இருக்குது, ஓரளவுக்கு நேம் இருக்குது. இருந்தாலும் வேறு மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா பணம் பார்க்கலாம், வேண்டாம். ஏன் வேண்டாம் அப்படின்னம்னா நம்மளுடைய எங்கே இங்கே ஸ்மைல் மீடியா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து ஓரளவு ரொம்ப ஒரு ஹை லெவலான சப்ஸ்கிரைபராக தான் இருக்கிறாங்க. ரொம்ப லோவான சப்ஸ்கிரைபராக தான் நிறையா பேர் கமெண்ட்ஸ்லேயே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தஞ்சாவூர்லேயே மோஸ்ட்லியாக பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு இருபது முப்பது டாக்டருக்கு மேலே நம்மளுடைய நம்ம அப்பு குலைக்கிறாரு. அது என்னன்னு பாரு.
ஆஹா. ரொம்ப பிஸி ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இருங்கண்ணே இருங்கண்ணே, ஸ்டேட் சரியில்லைண்ணே இருங்கண்ணே. ஆ அந்த மாதிரி நம்மளுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லாயரு, டாக்டர்ஸ் அந்த மாதிரி இந்த மாதிரி அவங்க வந்து இது மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்க கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமா. ஆமா.
அதனால் சில விஷயங்கள் நாங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு பண்ணியிருந்தா கூட சில விஷயங்கள் நாங்கள் ஒன்று ரெண்டு பண்ணியிருந்தா கூட அதை அதை கூட நாங்கள் வந்து நிறுத்திக்கிட்டோம் நிறுத்திக்கிட்டோம் அது இது பண்ணிட்டோம்.
ஆமா.
இதில் என்ன அப்படின்னாக்கா சில கருத்துக்கள் சொல்கிறதுக்காக சில விஷயங்கள் நாங்கள் சொல்லி தான் சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாமா.
இப்போ சரக்கு சரக்கு குடிக்கிறத பற்றி நாங்கள் சொல்லணும்னு நினச்சோம்னாக்கா அந்த சரக்கை வச்சுக்கிட்டு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
அதுவும் அந்த இன்னொரு நண்பர் ஃபோன் அடிச்சு, சென்னையில ஃபோன் அடிச்சார் ஒருத்தர். ஏன் அவ்வளோ பெரிய அந்த ஃபாரின்லேருந்து பாட்டில் வாங்கி வச்சிருக்கீங்க, அதை போய் தரையில் ஊத்த சொன்னா அப்படியே தரையில் ஊற்றிட்டாரு, போய் யாருக்கா கொடுத்துருக்கலாம்ல நீங்கள் அப்படின்னாரு.
ஆ ஆ அந்த இது அந்த இது
ஓ, அதுவும் தண்ணி தாயா, அது கலந்து தான் வச்சுருந்தோம், அது இது கிடையாது, அது ஒரிஜினல்.
ஆமாம், அது மாதிரியான சில விஷயங்கள் தான். இப்போ அது மாதிரி விஷயங்களுக்காக வேண்டி தான் அந்த மாதிரி நாங்கள் கையில் எடுத்துக்குவோம். இப்போ வந்து இப்போ வந்து ஒரு இல்லீகல் காதலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னோம்னாக்கா அதை பற்றி ஏதாவது ஒரு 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 காட்சிகள் நம்ம காமிச்சிட்டு தான் நம்ம வந்து அதை வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம சொல்லுவோம். இப்போ கூட அண்ணன் கூட ஒரு இது பண்ணியிருந்தார், ஒரு லிவிங் டுகெதராக ஒரு பொண்ணோட இருந்துகிட்டு இருப்பார். என்ன இன்சூரன்ஸ் போகிறதுக்கு என்ன வர சொல்லியிருப்பார், நான் போவேன். இன்சூரன்ஸ் போடும்போது நாமினி யாரை போடுறது அப்படிங்கிற மாதிரி நான் கேட்பேன். நான் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்த பொண்ணை பார்த்து உங்கள் ஒய்ஃபை போடுங்களேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ தான் சொல்லுவார் இவர், இது ஒய்ஃபு கிடையாது, லாகல ஒரு லிவிங் டுகெதராக இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இவர் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் சொல்லுவேன், அப்பா அப்படியா, அப்போ உங்கள் அப்பாவை போடுங்களேன் அப்படிம்பேன். இல்லை அப்பாவை போடுங்கன்னு அவர் சொல்லுவார். நான் சொல்லுவேன், அவர் உங்களுக்கு முன்னாடி போயிடுவார், அதனால நீங்கள் யோசனை பண்ணி சொல்லுங்கள், அப்புறம் போட்டுக்கோ இன்சூரன்ஸ் சொல்லிட்டு நான் கிளம்பி போயிடுவேன். அதில் கூட சொல்லியிருப்போம், லிவிங் டுகெதரில் ஒரு இன்சூரன்ஸ் போட கூட முடியாத சூழ்நிலை தான் லிவிங் டுகெதர்.
ஆமாம், இப்போ நிறைய அதான் நடந்துகிட்டு இருக்கு வேற.
அது நம்ம கல்ச்சருக்கு அது நம்ம கல்ச்சருக்கு ஒத்து வராது.
ஒத்து வர நிறைய ப்ராப்ளங்கள் இதான் ந- நடந்துகிட்டு இருக்கு இப்போ.
ஆமாம், அதுதான் ஃபேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறோம் போகிறவங்க, அது எந்த வகையில் புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஏன்னா அதெல்லாம் வந்து ஏன்னா நம்ம வந்து க தொன்று தொட்டு நம்ம வந்து வேற மாதிரியான குடு கூட்டு குடும்ப உறவுகளுக்குள்ளேயே அப்படியே வந்து சித்தப்பா பெரியப்பா சித்தி மாமா மச்சான் போக்குவரத்து யாருக்கு அடிபட்டாலும் அழுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரியான ஒரு கல்ச்சரில் வந்த நம்ம அதனால வந்து அதை தாண்டி நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம வந்து அந்த அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வியூவர்ஸ் கம்மியாக இருந்தால் கூட அதை பற்றி நாங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை நம்ம சொல்லிட்டு போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு கடமையாக தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்கள் நாங்கள் வந்து செய்வோம். உங்கள் நண்பர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நிறைய விஷயங்களை நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து பின்னாடி வர்ற நம்மளுடைய இளைஞர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவும் இப்படிலாம் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் அமைகிற மாதிரியான வீடியோக்களை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சந்ததியினருக்கு தேவைப்படும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்மளுடைய கல்ச்சரோடு தான் போவோம் சில விஷயங்கள்லாம். இப்போ அந்த விவசாயத்துக்கு வந்து சரக்கு வாங்கி கொடுத்தா விவசாயம் நடக்குங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறோம். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் அப்படி பதிவு பண்ணிகிட்டே இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி பதிவு பதிவு பண்ணி இப்போ போயிட்டு இருக்கிறோம் அப்படியே.
ஆமாம்,
அதனால் நம்ம வீடியோக்களுக்கு வந்து நல்லா நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணி விடுங்க.
அடுத்த அடுத்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.
வேறு என்ன ஏதாவது கே
வேறு ஏதாவது வச்சு ஆ மக்களுக்காக நமக்காக நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நமக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, நமக்கு லைக் போடுறாங்க, அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிட்டு ரிலீஸ் ஆகும்.
ஆ சரி, ரைட்டு. தொடர்ந்து இந்த நேரலையை வந்து நேரலையில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் சரி, இல்லை பின்னாடி நீங்கள் இது வந்து பார்க்குற நேயர்களும் சரி, நீங்கள் வந்து இந்த இந்த இதன் மூலயமா எங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு ஒரு டிப்ஸு கொடு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம்.
ஆ ஆமாம்
எந்த மாதிரி டிப்ஸ் வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் நான் கெட்ட வார்த்தை மாத்திரம் பேசிடாதீங்க.
ஆமாம்மா.
இல்லை, அது பேசாமல்
ஆ
நீங்கள் என்ன டிப்ஸ் வேணாலும் கொடுங்க. அதுக்கு அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே மறுபடியும் நான் உங்களோட தொடர்ந்து நாங்கள் தொடர்பு கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். நேற்று கூட நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஒரு அழகான வார்த்தை எனக்கு மைண்டில் வந்துச்சு. அதை கூட அதை சொல்லி இந்த நேரலையை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அந்த இதுதானே
எது? என்னுடைய ஃபோட்டோவோட போட்டிருந்தேனே.
மக்கள் ஃபோட்டோட போட்டிருந்தீங்களே, அதான் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும்.
ஆமாம். இல்லை இல்லை அது இல்லை அது இல்லை.
ஆ ஆ
சிலவற்றை நம் கடந்த காலத்தில் சரி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இறந்து விடுகிறோம்.
சிலவற்றை அந்த மனப்பாடம் மனப்பாடம் இல்லை. ம்
இது இது வந்து ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ நாளைக்கு இப்போ நான் அடுத்து ஒரு புத்தகம் எழுத வேண்டும்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து அதை வந்து இன்றையே தொடங்க வேண்டும்னா நாளைக்கு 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 என்பது நிலையில்லாத ஒரு ஒரு விஷயமாக இருக்கும் என்பது அதை ப பதிவு பண்ணுறதுக்காக தான் அந்த விஷயத்தை நான் சொன்னேன். மேலும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இதே நேரத்தில் உங்களை நேரலையில் உங்களை நான் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்த வீடியோவில் இன்னும் பக்காவா
உங்களிடமிருந்து விடைபெறுவது சப்போர்ட்டர்ஸ் அண்ட் நலம் விரும்பி ஸ்மைல் மீடியா தமிழுடைய இணை இயக்குனர் சங்கர் அவர்களுக்கும், மற்றும் ஸ்மைல் மீடியா தமிழில் வந்து நெருங்கி ஒரு இருபத்தஞ்சி பேர் பார்ட்டிசிபேஷன் இருக்கிறாங்க. கலக்க போவது யார்? எட்டாவது சீசனில் வந்த தினேஷ் பாலா, ஹரி, ஒரத்தநாடு ஆராய்ச்சி சிவா, அப்புறம் வந்து ஸ்மைல் மீடியா தமிழுடைய வளர்ச்சிக்கு பெரிய உதவியாக இருந்த தஞ்சையினுடைய பல்கலை வித்தகர், திரைப்பட இயக்குனர், பாடலாசிரியர், எம் ஸ்கிரீன் ஸ்டுடியோனுடைய நிறுவனர், இன்னும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
நிறுவனர் ஆசி வாசகம்.
ஸ்மைல் நம்முடைய மிகப்பெரிய சப்போர்ட்டர்ஸ் இரா ராசி மணிவாசம் அவர்களுக்கும் மற்றும் மில்டன் மாஸ்டர் ராகவமூர்த்தி, எஸ்தர் ராணி, காவியா
ஆ. ஆ ஓகே. காவியா.
காவியா ஆரோக்கிய மேரியா ஆரோக்கிய மேரி, புனிதா, கர்ண பிரபாகரன், ஜேபி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆரோக்கியமேரி, புனிதா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மளுடைய பார்ட்டிசிபேஷன், நம்ம வீடியோக்களை பார்ட்டிசிபேஷன் பண்ணுறது, மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்லி ரெண்டு லட்சம் சந்தாதாரர்களை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
நன்றி சொல்லிக்கிறோம்.
உங்கள் பேராதரவோடு நீங்கள் மேலும் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கிறத உங்களோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களோடு நான் இதே நேரலையில் சந்திக்க வருகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் சுமைல் மீடியா சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எதை அமுக்க சொன்னா?
அப்போ இன்ட்டு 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 இதாங்க.
ப்ளஸ்ஸா? எங்கே இருக்கு? ஒரு இண்டை போட்டு ஒரு எண்டை போடு.
இந்த
ம்.
வண்டி நவுத்திட்டாங்க, மரம் இருக்கு. அது எது வரைக்கும் கேட்குறாங்க? வாங்க.